வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கோல்டன் ஸ்டோரிஸ்க்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மருமகளே நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட்மாஸ்டர், மாமியாரின் அதிரடி. இரண்டு வயது பேரன் பிருத்வியை தோளில் போட்டுக்கொண்டு வீட்டை நோக்கி வந்தார் கனகவல்லி. மருமகள் மேக்னாவின் சிரிப்பொலி கதவை தாண்டி கேட்டுக்கொண்டிருந்தது. அந்த சிரிப்பு சத்தத்தை கேட்ட கனகவல்லியின் இதழ்களிலும் இள நகை அரும்பியது. சிரிப்பு ஒரு தொற்று நோய் போல எளிதாக மற்றவரையும் தொற்றிக்கொள்ளும். இதழ்களில் மலர்ந்த சிரிப்புடன் மூடியிருந்த கதவில் கை வைக்க போனவரின் கைகள் சட்டென்று தன்னிச்சையாய் பின்னோக்கி வந்தது. வாவ் பிரீத்தி, ராஜீவோட அம்மாவுக்கு அருமையான நிக்நேம் செலக்ட் பண்ணியிருக்க, பிளாக் ஸ்வைன் சூப்பர் என்ற மேக்னாவின் வார்த்தைகள் தான் கனகவல்லியின் கைகளை எலக்ட்ரிக் ஷாக் அடித்தது போல பின்னுக்கு தள்ளியது. சற்று முன் இதழ்களில் மலர்ந்த சிரிப்பு மறைந்து போயிருந்தது. நெஞ்சில் கோபம் கொப்பளித்தது. என் அம்மா அப்பா வைத்த அருமையான பெயர் இருக்கிறது, எனக்கு பெயர் வைக்க இவர்கள் யார்? அதிலும் இவளுடைய தோழி என்னை கருப்பு பன்றி என்று சொல்வதற்கு என்ன உரிமை இருக்கிறது? வெறும் தோல் நிறத்தை வைத்து எடை போடும் இவர்கள் கசாப்பு கடைக்காரர்களை விட கேவலமானவர்கள் என்ற நினைவுடன் கதவை சற்று பலமாகவே தட்டினார் கனகவல்லி. சில வினாடிகளில் கதவு திறக்கப்பட்டது. என்ன ஆண்டி, பிருத்திவி தூங்கிட்டானா? கேட்ட மேக்னாவிடம் பதில் சொல்ல பிடிக்காமல் குழந்தையை கொடுத்துவிட்டு தன்னுடைய அறைக்கு சென்று விட்டார் கனகவல்லி. குழந்தையை கையில் வாங்கிய மேக்னா, what happen to this old hog என்று முணுமுணுத்தபடி தங்கள் அறைக்குள் சென்று விட்டாள். மேக்னாவுக்கு தன் மகன் பிருத்திவியை கனகவல்லி தொடுவதில் விருப்பம் இல்லைதான். ஆனாலும் இந்த வாண்டு பாத்தி பாத்தி என்று கனகவல்லியிடம் தாவிக்கொண்டு போகிறது. மேக்னா தன் மகன் மேல் உயிரையே வைத்திருந்தாள். அதனால் தனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் தன் மகனின் விருப்பத்திற்காக கனகவல்லியிடம் போக அனுமதித்திருக்கிறாள். ஆனாலும் தான் கேட்டதற்கு பதில் சொல்லாமல் செல்லும் மாமியாரிடம் மேக்னாவிற்கு கோபமாக இருந்தது. எவ்வளவு தலைகணம் இதுக்கு, நான் கேட்டதுக்கு பதில் கூட சொல்லாம போகிறது. அறைக்குள் போன பின்பும் மனதில் திட்டிக் கொண்டே இருந்தாள். தான் திரும்பி வரும் வரை தன் மனைவிக்கும் மகனுக்கும் துணையாக இருக்கும்படி ராஜீவ் கேட்டுக்கொண்டதால் இங்கு வந்திருந்தார் கனகவல்லி. சென்னையில் இருக்கும் இந்த பிரபலமான அபார்ட்மெண்டில் தான் அவருடைய மகன் ராஜீவ் தன் மனைவி மேக்னா மற்றும் மகன் பிரித்தியுடன் வசித்து வருகிறான். இந்த பிளாட்டின் உரிமையாளர் வெளிநாட்டில் செட்டில் ஆகிவிட்டதால் இதை விற்றுவிடும் எண்ணத்தில் இருக்கிறார். ராஜீவின் ஆபீஸுக்கு மிகவும் பக்கம் என்பதால் அவனும் இதை விலைக்கு வாங்கிக் கொள்ளும் எண்ணத்தில் இருக்கிறான். அதனால் ஜெர்மன் கிளம்புவதற்கு ஒரு வாரம் முன்பு அவனுடைய அம்மா கனகவல்லி வசிக்கும் அந்த சிறிய நகரத்திற்கு வந்திருந்தான்.
தான் இப்போது குடியிருக்கும் இந்த பிளாட்டை விலைக்கு வாங்கும் தன் எண்ணத்தை அம்மாவிடம் சொல்லியிருந்தான். ஜெர்மனியில் இருந்து திரும்பியதும் தன் கையில் இருக்கும் பணத்துடன் அம்மாவின் பெயரில் இருக்கும் இந்த வீட்டையும் விற்று அத்துடன் லோன் போட்டு அந்த பிளாட்டை வாங்கிவிடலாம் என்று சொன்னான். கனகவல்லி உடனே பதில் சொல்லவில்லை. சரி, நீ திரும்பி வந்ததும் இதை பற்றி பேசிக் கொள்ளலாம் என்று கூறினார். அம்மா, நான் திரும்பி வந்ததும் இந்த ஏற்பாட்டை செய்தால் ரொம்பவும் தாமதமாகிவிடும். அதற்குள் யாராவது நாம் குடியிருக்கும் போர்ஷனை வாங்கிவிட்டால் பிறகு ரொம்ப கஷ்டம். இந்த வீடு மெயின் ரோட்டில் இருப்பதால் ஓரளவுக்கு விலை கிடைக்கும். இருந்தாலும் வீட்டை நாம் நினைத்தவுடன் விற்றுவிட முடியாது. இப்போதே அதற்கான ஏற்பாட்டை துவங்கிவிடலாம் அம்மா என்று சொன்னவன் சில புரோக்கர்களிடம் சொல்லியும் வைத்தான். கனகவல்லிக்கு இந்த வீட்டை விற்பதில் விருப்பமில்லை என்றாலும் மகனுக்கு ஒரு வீடு வாங்க வேண்டும் என்றால் இதை விற்றுதான் ஆக வேண்டும் என்ற யதார்த்தம் உரைக்கவே மகனின் முயற்சிகளுக்கு அவர் மறுபேதும் சொல்லவில்லை. மகன் திரும்பி வரும் வரை மருமகளுக்கும் பேரனுக்கும் துணையாக இருக்க ஒப்புக்கொண்டு இங்கு வந்திருக்கிறார். இந்த கர்வம் பிடித்தவளின் அம்மாவும் அப்பாவும் அவர்களுடைய இரண்டாவது மகளின் டெலிவரிக்காக அமெரிக்கா போயிருக்கிறார்கள். அவர்கள் இங்கு இருந்திருந்தால் நான் இங்கு வந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. இவள் பேசும் அநாகரிகமான பேச்சை கேட்க வேண்டிய அவசியமும் வந்திருக்காது என்று எண்ணினார் கனகவல்லி. அதிலும் மருமகள் இப்போது பேசியதை கேட்ட கனகவல்லிக்கு ஒரு நிமிடம் கூட அங்கு இருக்க விருப்பமில்லை. ஆனாலும் மகன் ராஜீவ் மூன்று மாதம் முடித்து வரும் வரை அவர் இங்குதான் இருந்தாக வேண்டும். ஆனால் மருமகளின் பேச்சுக்கள் மிக கேவலமாகவும் மனதை வருத்தமடைய வைப்பதாகவும் இருக்கிறது. எத்தனை நாளைக்கு பொறுத்து கொள்வது என்று இருந்தது கனகவல்லிக்கு. இந்த சில நாட்களுக்கு உள்ளாகவே இவளுடைய பேச்சு ரொம்ப அதிகமாக மட்டுமல்ல, வரம்பு மீறியும் இருக்கிறது. இருக்கும் வீட்டை விற்றுவிட்டால் வேறு போக்கிடம் இல்லை. கனகவல்லிக்கு தன் மகனை பற்றி எந்த குறையும் சொல்வதற்கில்லை. ஆனால் இந்த பெண் திருந்துவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா? இப்படி இருக்கையில் மீதி காலத்தை எப்படி இவளுடன் கழிக்க முடியும்? மனது கேள்வி கேட்டாலும் மூளை வாய்ப்பில்லை என்று உரக்கச் சொல்லியது. ஒரு வாரத்துக்கு முன்பு கூட அவருடைய மனதை மிகவும் நோகடிக்கும் செயல் நடந்தது. அன்று தன்னுடைய அறையில் அமர்ந்து சில குறிப்புகளை எழுதி கொண்டிருந்தார் கனகவல்லி. ஹாலில் மேக்னாவும் அவளுடைய தோழிகள் சிலரும் பேசிக் கொண்டிருந்தனர். இந்த வருஷம் நம்ம அப்பார்ட்மெண்ட் டேக்கு ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் ப்ரிப்பேர் பண்ணலாமா? உன்னுடைய மாமியார் கிட்ட கேட்டா சில ஐட்டம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க இல்ல என்று கேட்டாள் ஒரு பெண் மேக்னாவிடம். ஐயோ, எனக்கு அவங்க ஸ்கின் கலரை பார்த்தாலே அருவருப்பா இருக்கு. நான் கிச்சனுக்குள்ள எல்லாம் விடுறதே இல்ல. என்ன பண்றது, என்னோட தங்கச்சி மதுவுக்கு டெலிவரி டைம், இவருக்கு ட்ரைனிங் போட்டுட்டாங்க. பரவாயில்ல, நானே சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லியும் கேட்காம அவரோட அம்மாவை இங்க கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிருக்காரு.
ராஜீவ் ரிட்டர்ன் வந்த அடுத்த நாளே கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்லிடுவேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள் மேகனா. ஏய் பாவம் டி, காதுல விழுந்தா ரொம்ப வருத்தப்படுவாங்க இல்ல என்று அந்த அபார்ட்மெண்டில் குடியிருக்கும் பெண் ஒருத்தி சொல்ல, காதுல விழுந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்ல, நாம இங்கிலீஷ்ல தானே பேசிக்கிட்டு இருக்கோம், அந்த கிராமத்து குயிலுக்கு ஒன்னும் புரியாது. ஏதோ பெரிய ஜோக்கை சொன்னவள் போல மேக்னா சிரிக்க மற்றவர்களும் அவள் சிரிப்பில் கலந்து கொண்டனர். அதற்கு அடுத்த நாள் மேக்னா உணவு ஆர்டர் செய்திருந்தாள். பெல் அடித்ததும் சென்று கதவை திறந்தார் கனகவல்லி. டெலிவரி பாய் கொண்டு வந்த பார்சலை வாங்கி கொண்டு அவர் உள்ளே திரும்ப வேகமாக அங்கு வந்தாள் மேக்னா. வாசலில் நின்றிருந்த டெலிவரி பையனிடம் ஆங்கிலத்தில் கடுகடுத்தாள். உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஆர்டர் என் நேம்ல தானே பண்ணியிருக்கேன். வீட்டுக்குள்ள இருந்து யார் வந்து கேட்டாலும் கொடுத்துடுவியா? இந்த அருவருப்பான கருப்பு கையால இவங்க தொட்ட எதையும் நான் தொட விரும்பல. நான் ஆர்டரை கேன்சல் பண்றேன். எனக்கு பணம் திரும்ப வரலனாலும் பரவாயில்ல. உன்னோட பொறுப்பு இல்லாத தனத்தை பத்தி நான் கம்ப்ளைண்ட் பண்றேன். முதல்ல கிளம்பு என்று கத்திக் கொண்டிருந்தாள். அமைதியாக கையில் இருந்த பார்சலை கொண்டு வந்து அவனிடம் கொடுத்துவிட்டு உள்ளே போய்விட்டார் கனகவல்லி. கனகவல்லிக்கு தன்னுடைய நிறத்தை பற்றியோ உயரத்தை பற்றியோ யோசிப்பதற்கும் கவலைப்படுவதற்கும் எல்லாம் நேரமில்லை. ஒரு எளிய விவசாய குடும்பத்தில் ஏழு பேரில் ஒருவராக பிறந்தவள். வீட்டின் வறுமை காரணமாக பதினேழு வயதிலேயே கனகவல்லியை நாற்பத்தி மூன்று வயது சுப்புரத்தினத்திற்கு இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து வைத்தனர். அவருடைய முதல் தாரத்துக்கு குழந்தை இல்லை. ஒன்றும் தெரியாத வயதில் திருமணம் செய்து கொண்டு போன கனகவல்லிக்கு அடுத்த வருடமே ராஜீவ் பிறந்து விட்டான். ராஜீவுக்கு இரண்டு வயதான போது அவன் அப்பா சுப்புரத்தினம் ஆஸ்துமாவால் இறந்து போனார். அப்போது கனகவல்லிக்கு இருபத்தி ஒரு வயதுதான். அவளுடைய கணவனுடன் பிறந்தவர்களுக்கு இரண்டு மூன்று பிள்ளைகள் இருக்க ஒரு பிள்ளைதானே இருக்கான், இந்த வீடு மட்டும் போதும் உனக்கு என்று இப்போது அவள் குடியிருக்கும் வீட்டை மட்டும் கொடுத்துவிட்டு மீதியை மற்றவர்கள் பங்கிட்டு கொண்டனர். எதுவும் தெரியாத வயதில் திருமணம் செய்து கொண்டு எதுவும் புரியாத வயதில் கணவனை இழந்து நின்ற கனகவல்லிக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருந்தது. அம்மா வீட்டில் தன் ஒருத்திக்கு சோறு போடுவதே பெரிய விஷயம். இதில் குழந்தை வேறு, எதற்காகவும் அங்கு போகக்கூடாது என்று முடிவெடுத்தாள் கனகவல்லி. அவளுக்கு கொடுக்கப்பட்டிருந்த வீட்டிற்கு சில தட்டுமுட்டு ஜாமான்களுடன் தன் பையனுடன் வந்துவிட்டாள். நிறைய இடங்களில் வீட்டு வேலைக்கு முயற்சி செய்தாள். பலர் அவளுடைய குட்டையான உருவத்தையும் கருப்பான நிறத்தையும் கேலி செய்தனர். அவள் வீட்டில் இருந்து இரண்டு தெரு தள்ளியிருந்த ஐயர் வீட்டில் இவள் மேல் பரிதாபப்பட்டு அவளை வேலைக்கு வைத்துக் கொண்டனர். அதிலும் ஐயரின் மனைவி சரோஜினிக்கு கனகவல்லியின் மேல் பரிதாபத்தோடு பாசமும் மிகுதியாக இருந்தது.
பாவம் சின்ன பொண்ணு ஆம்படையா வேற போய் சேர்ந்துட்டான், கையில குழந்தைய வச்சுட்டு இவ என்ன பண்ணுவோ அடிக்கடி சொல்வார். சொன்னதோடு நிறுத்தாமல் கல்லூரியில் வேலை செய்யும் தன் கணவரிடம், ஏன்னா இவ எத்தனை நாளைக்கு பத்து பாத்திரம் தேய்ச்சுட்டு இருப்போ, நம்ம ஆத்து குழந்தைங்க மாதிரி இவளையும் ஒரு டிகிரி முடிக்க ஏற்பாடு பண்ணுங்கோ, அவ வாழ்க்கைய அவ பாத்துப்பா, ஏதோ டிகிரி கடையில் கிடைக்கும் பொருள் என்பது போல மனைவி கேட்க ஐயர் அதற்கு ஏற்பாடு செய்தார். ஐயர் வீட்டில் வேலை செய்தபடியே பத்தாவது பனிரெண்டாவது பொது தேர்வுகளை தனித்தேர்வாக எழுதி தேர்ச்சி பெற்றாள் கனகவல்லி. அதன் பிறகு ஐயர் வேலை செய்த கல்லூரியிலேயே மாலை நேர வகுப்பில் சேர்ந்து பிஏ இங்கிலீஷ் நல்ல மார்க் வாங்கி தேர்ச்சி பெற்றாள். அத்துடன் ஐயரின் இரண்டாவது மகள் மாதங்கி சொல்லிக் கொடுத்ததில் ஹிந்தியிலும் பிஏ முடித்தாள் கனகவல்லி. அவளுடைய ஹிந்தி மற்றும் ஆங்கில அறிவு ஒரு நல்ல பள்ளியில் அவளுக்கு வேலை வாங்கி கொடுத்தது. ராஜீவுக்கும் கட்டணம் ஏதும் வசூலிக்காமல் அட்மிஷன் கொடுத்தது அந்த பள்ளி. அது தனியார் பள்ளி என்பதால் சம்பளம் மிகவும் சொற்பமாகத்தான் இருந்தது. ஆனாலும் பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுப்பது, ஹிந்தி சொல்லித் தருவது என்று ஓரளவுக்கு வருமானம் வந்தது. தனக்கு ஐயர் வீட்டில் இலவசமாக கல்வியை கொடுத்தது போல மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்க கனகவல்லிக்கும் ஆசைதான். ஆனாலும் ராஜீவின் எதிர்காலத்தை நினைத்து பணம் கொடுப்பவர்களிடம் வாங்கிக் கொள்வாள். பணம் கொடுக்க முடியாத பிள்ளைகளுக்கு எந்த பாகுபாடும் இன்றி சொல்லிக் கொடுப்பாள். ராஜீவ் வேலைக்கு போன பிறகு தன்னிடம் படிக்க வரும் பிள்ளைகளுக்கு எந்த பணமும் வாங்காமல் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாள். கனகவல்லி நர்சரி டீச்சராக அந்த பள்ளியில் சேர்ந்தவள். பத்தாம் வகுப்பு வரை நடத்த தன்னை தகுதிப்படுத்தி கொண்டாள். அவளிடம் படித்த குழந்தைகளுக்கு அவளுடைய நிறமோ உயரமோ கண்களுக்கு தெரிந்ததில்லை. அவளுடைய குணம் மட்டுமே தெரிந்திருந்தது. அதிலும் நர்சரி குழந்தைகளின் ஃபேவரட் டீச்சர் யார் என்று கேட்டால் தயங்காமல் கனகவல்லி டீச்சர் என்று சொல்லிவிடுவார்கள். அதே பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த ராஜீவுக்கு அம்மாவின் நிறத்தையோ உயரத்தையோ பற்றி யாராவது பேசினால் கடும் கோபம் வந்துவிடும். பள்ளியில் படிக்கும் நாட்களிலேயே சண்டைக்கு போய்விடுவான். ஒருமுறை பள்ளிக்கு புதிதாக வந்திருந்த மாணவன் ஒருவன் கனகவல்லியின் கருப்பு நிறத்தை பற்றி கிரவுண்டில் கிண்டலாக பேச அங்கு இருந்த ராஜீவ் அவன் மேல் புலியாய் பாய்ந்து புரட்டி எடுத்து விட்டான். யாராலும் அவனை அந்த மாணவனிடமிருந்து பிரிக்க முடியவில்லை. கடைசியில் பிடி சார் வந்து இருவரையும் பிரித்ததுடன் இருவருக்கும் கிரவுண்டை ஐம்பது முறை சுற்றும் தண்டனையை கொடுத்தார். கனகவல்லியின் நல்ல நேரமோ அல்லது நிறைய குழந்தைகளுக்கு இலவசமாக சொல்லிக் கொடுத்ததன் காரணமோ ராஜீவ் மிக நன்றாக படித்தான். அவன் படித்த பள்ளி கல்லூரி அனைத்திலும் அவன்தான் முதலாவதாக வருவான். ராஜீவ் பார்ப்பதற்கு அவனுடைய அப்பாவை போல உயரமும் சிவப்புமாக இருந்தான். நன்கு படித்த ராஜீவ் நல்ல சம்பளத்தில் வேலைக்கு சேர்ந்தான். ஆனால் அவன் காதலித்து திருமணம் செய்து கொண்ட மேக்னா இப்போது அவனுடைய அம்மாவை அடுத்தவர்களிடம் மிகவும் கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறாள்.
இவள் இப்படி நடந்து கொள்வது தன் மகனுக்கு தெரிந்தால் இவர்களுக்கிடையில் பெரும் பிரச்சனை வந்துவிடும் என்பது கனகவல்லிக்கு நன்றாக தெரியும். அதனாலேயே ஒவ்வொரு முறை மகன் கைபேசியில் பேசும் போதும் தன் வலிகளை மறைத்து கொண்டு மிகவும் சாதாரணமாக பேசுவார். என்ன நடந்தாலும் எவ்வளவு கோபம் வந்தாலும் மருமகளிடம் வாயை திறப்பதில்லை என்பதை சபதமாக எடுத்திருந்தார் கனகவல்லி. மூன்று மாதங்கள் கடகடவென்று ஓடிவிட்டது. ராஜீவும் ஜெர்மனியில் இருந்து திரும்பிவிட்டான். முதன் முதலாக அம்மா தன் வீட்டில் தங்கியிருந்ததில் அவனுக்கு மிகவும் சந்தோஷம். அம்மாவுக்கு அழகிய வாட்ச் ஒன்றை வாங்கி வந்திருந்தான். கனகவல்லி இதுவரை மாதங்கி அவளுக்கு பரிசாக கொடுத்திருந்த ஒரு கடிகாரத்தை தான் கட்டி கொண்டிருந்தார். அதற்கு பல முறை ஸ்ட்ராப் மாற்றியாகிவிட்டது, பல முறை சரி செய்தும் ஆகிவிட்டது. அதை கவனித்திருந்த ராஜீவ் அதை கழட்டி அம்மாவின் கையில் கொடுத்துவிட்டு தான் கொண்டு வந்திருந்த வாட்சை அவனே அம்மாவுக்கு கட்டிவிட்டான். மகன் கொடுத்த பரிசை பார்த்து மிகவும் நெகிழ்ந்து போனார் கனகவல்லி. அப்படியே தான் ஊருக்கு செல்ல விரும்புவதையும் மகனிடம் சொன்னார். கேட்டதும் அதிர்ந்து போனான் ராஜீவ். என்னம்மா சொல்றீங்க? நான் இப்பதான் வந்திருக்கேன், நீங்க அதுக்குள்ள ஊருக்கு போறேன்னா சொல்றீங்க? இனி நீங்க இங்கதான் இருக்கணும். என்ன வளர்த்த மாதிரி உங்க பேரன் பிருத்திவியையும் நீங்க தான் வளர்க்கணும். உங்களுக்கு பொழுது போகலைன்னா இங்க இருக்க குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுங்களேன் என்றான் மகன். மென்மையான சிரிப்புடன் தான் ஊருக்கு போக வேண்டும் என்று கனகவல்லி வலியுறுத்தவும், சரிம்மா பார்க்கலாம், நாளை மறுநாள் இங்கே அபார்ட்மெண்ட் டே நடக்குது இல்ல, நம்ம பிளாட்டோட ஓனர் கூட வர்றாரு, ஒரு மாசம் இங்க தங்கி இருப்பாராம், அதுக்குள்ள இந்த பிளாட்டை விற்கிறதுக்கான வேலையெல்லாம் பார்ப்பார், நானும் அதுக்குள்ள பணத்தை ஏற்பாடு பண்ணணுமா சொன்னான் ராஜீவ். பல வருடங்களுக்கு பிறகு இப்போதுதான் மகனுடன் சேர்ந்திருக்கிறோம், இன்னும் இரண்டு நாட்கள் தானே, சரி என்று ஒத்துக்கொண்டார் கனகவல்லி. மேக்னாவுக்கு கோபமாக இருந்தாலும் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. ராஜீவ் மனைவியை நன்கு கவனித்துக் கொண்டாலும் நிறைய விஷயங்களில் கண்டிப்பாக இருப்பான்.
அதனால் கணவனிடம் எதையாவது சொல்லி வாங்கி கட்டிக்கொள்ள அவளுக்கு பயமாக இருந்தது. மேலும் இந்த பிளாட் எப்படியும் அறுபத்தி ஐந்து எழுபது லட்சம் மதிப்பு இருக்கும். எப்படியாவது இதை தன் பெயரில் வாங்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்பதில் அவள் கவனம் இருந்தது. அந்த அபார்ட்மெண்டில் கிட்டத்தட்ட ஆறுநூறு குடும்பங்களுக்கு மேல் இருந்தது. எல்லோருமே நடுத்தர வர்க்கத்திற்கு சற்று மேலே இருப்பவர்கள்தான். பெரிய விஷயங்களுக்கு தான் அவர்களிடம் பணத்தட்டுப்பாடு இருக்குமே தவிர சின்ன சின்ன விஷயங்கள் அவர்களுக்கு ஒரு பொருட்டே அல்ல. இந்த முறை அபார்ட்மெண்ட் டேயை பாரம்பரிய முறைப்படி கொண்டாட முடிவு செய்தனர். அதன்படி பாரம்பரிய உடைகள் வாங்குவது, பாரம்பரிய உணவுகள் தயாரிப்பது என்று ஒரே பரபரப்பாக இருந்தனர். நிறைய பெண்கள் கனகவல்லியிடம் பாரம்பரிய உடைகள் பற்றியும் உணவுகள் பற்றியும் கேட்டு தெரிந்து கொண்டனர். பாரம்பரியம் என்று வந்தவுடன் தனது மாமியாருக்கு கிடைக்கும் முக்கியத்துவத்தை பார்த்த மேக்னாவுக்கு வயிறு எரிய ஆரம்பித்தது.
மாலை மூன்று மணிக்கு தொடங்கிய கொண்டாட்டம் ஆட்டம் பாட்டம் உணவு என்று அமர்க்களப்பட்டு கொண்டிருந்தது. சற்று நேரத்தில் காரில் வந்து இறங்கிய மனிதரை செக்ரட்டரி மற்றும் பலரும், ஏன் ராஜீவும் கூட மிகுந்த மரியாதையுடன் வரவேற்றனர். அனைவரின் வரவேற்பையும் ஏற்றுக்கொண்டார் அந்த மனிதர். சிலர் தங்கள் பாட்டு கச்சேரியை கேட்கும்படி அழைக்க, சோறு முக்கியமில்ல, சாப்பிட்டுட்டு வந்துடுறேன் என்று சொன்னவர் நேரடியாக உணவு கண்காட்சி நடக்கும் இடத்துக்கு வந்துவிட்டார். அவருடன் ஒரு படையே போய்கொண்டிருந்தது. ஏனென்றால் இப்போது இருக்கும் செக்ரட்டரிக்கு முன்பு இவர்தான் செக்ரட்டரியாக இருந்தார். இவருக்கு இந்த அபார்ட்மெண்டில் பல பிளாட்டுகள் சொந்தமாக இருக்கிறது. மேலும் அனைவரிடமும் அன்பாக பழகக்கூடியவர். அவர் இங்கிருந்தவரை யாருக்கு என்ன பிரச்சனை என்றாலும் கேட்காமலே உதவி செய்தவர். கனகவல்லியும் சில பெண்களும் இருந்த ஸ்டாலுக்கு வந்தவர் வியந்து போய் நின்று விட்டார். கனகவல்லியின் கையில் இருந்த பொருட்களை கீழே வாங்கி வைத்தவர் அவருடைய கைகளை கெட்டியாக பிடித்து கண்களில் ஒற்றிக்கொண்டார். விட்டால் காலில் விழுந்து இருப்பார். குறுக்கே மேஜை இருந்ததால் கைகளை பிடித்து கண்களில் ஒற்றிக்கொண்டவர், மிஸ் எப்படி இருக்கீங்க சந்தோஷத்தில் கத்திவிட்டார். அவரிடமிருந்து ஒரு கையை விடுவித்துக் கொண்டு அவருடைய தலையை தடவி கொடுத்த கனகவல்லி, சேது எப்படி இருக்க என்று வாஞ்சையுடன் கேட்க சேதுராமனின் கண்களில் கண்ணீர் துளிர்க்க ஆரம்பித்தது. அங்கிருந்த எல்லோரும் ஆச்சரியத்துடன் இவர்களையே பார்த்து கொண்டிருந்தனர். அதுவரை அவர்களுக்கு தெரிந்த சேதுராமன் ஒரு மிக பெரும் கோடீஸ்வர தொழிலதிபர். மற்றபடி அவர் என்ன படித்திருக்கிறார், இதற்கு முன் எங்கிருந்தார் என்பதெல்லாம் யாருக்கும் தெரியாது. கனகவல்லியின் கையை பிடித்து அங்கிருந்த விழா மேடைக்கு அழைத்து வந்தவர் அங்கு தனக்காக ஒதுக்கப்பட்டிருந்த இருக்கையில் கனகவல்லியை அமர வைத்தார். மைக்கேல் பேச ஆரம்பித்தவர், உங்களுக்கெல்லாம் நான் பெரிய தொழிலதிபர் ஆன பிறகுதான் தெரியும். ஆனால் நான் ஓட்டை டிராயருடன் மூக்கில் ஒழுகி கொண்டிருக்கும் சளியுடன் பள்ளி செல்ல ஆரம்பித்த அன்றே என்னை இவர்களுக்கு தெரியும். எல்லோரும் என்னை ஏழை என்று ஒதுக்கிய போது என் மூக்கில் ஓயாமல் ஒழுகி கொண்டிருக்கும் சளியை துடைத்து இவர்கள் மகனின் உடைகளை எனக்கு அணிவித்தவர். அதையெல்லாம் விட எந்த எதிர்பார்ப்பும் இன்றி எனக்கு அன்று அவர் கற்றுக் கொடுத்த ஹிந்தியும் ஆங்கிலமும் தான் இன்று நான் இவ்வளவு பெரிய தொழிலதிபராக வளர காரணம். சேதுராமன் சொன்னதை கேட்ட மேக்னாவுக்கும் அங்கிருந்த சில பெண்களுக்கும் வியர்த்து கொட்ட ஆரம்பித்தது. அதிலும் மேக்னாவின் முகம் சுண்ணாம்பு பூசியதை போல வெளிரி போனது. பத்தாவது முடித்தவுடன் மேற்கொண்டு படிக்க வசதி இல்லாமல் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போன இந்த சேதுராமன் தான் இன்று உங்கள் முன் தொழிலதிபராக நிற்கிறேன். இன்று இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் நான் தொழில் செய்வதற்கு காரணம் என்னுடைய அழகான கனகவல்லி மிஸ் தான். எனக்கு மட்டுமல்ல, என்னை போல ஏகப்பட்ட மாணவர்கள் மனதில் வாழ்க்கையில் எழுதப்பட்டிருக்கும் பெயர் கனகவல்லி மிஸ் என்று சொன்னவர் கனகவல்லியின் காலில் விழுந்து வணங்கினான். குனிந்து சேதுராமனை தூக்கிய கனகவல்லி அவன் தலையை மென்மையாக வருடி கொடுத்தார். அவருடைய கண்களிலும் ராஜீவின் கண்களிலும் ஆனந்த கண்ணீர்.
கைத்தட்டல் ஓய வெகு நேரம் ஆயிற்று. இப்போது அங்கிருந்த அனைவர் கண்களிலும் கனகவல்லி மிக அழகாகவும் வான் அளவுக்கு உயரமாகவும் தெரிந்தாள். கனகவல்லியின் அருகில் அமர்ந்த சேதுராமன், மிஸ், நீங்க எப்படி இங்க? உங்க பையன் பேரு ஞாபகத்துல இல்ல, அவர் எங்க என்று சேதுராமன் கேட்க ராஜீவை இழுத்து கொண்டு வந்து அவர் முன் நிறுத்தினார் புது செக்ரட்டரி. பார்த்த சேதுராமன் வியந்து போனார். மிஸ்டர் ராஜீவ், நீங்க தான் எங்க மிஸ்ஸோட பையனா? இப்ப நீங்க குடியிருக்க இருபத்தி மூணாம் நம்பர் பிளாட்டை விலைக்கு கேட்டது நீங்க தானே என்று கேட்க, ஆமாம் என்று தலையசைத்தான் ராஜீவ். ராஜீவை இறுக கட்டி கொண்ட சேதுராமன், நாளைக்கே ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம், காலையில பத்து மணிக்கெல்லாம் ரெஜிஸ்டர் ஆபீஸ் வந்துருங்க என்று சொல்ல, கொஞ்சம் மத்த ஏற்பாடு பண்ண வேண்டி இருக்கு, ஒரு பத்து நாள் கழிச்சு வச்சுக்கலாம் என்று சொன்னான் ராஜீவ். பணத்தை ஏற்பாடு பண்றத பத்தி தானே சொல்றீங்க, ஒரு பைசா கூட தர வேணாம். இது என்னோட கனகவல்லி மிஸ்ஸுக்கு என்னோட சின்ன பரிசு. மேற்கொண்டு எதுவும் பேசாமல் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு தேவையான டாக்குமெண்ட்டை மட்டும் ரெடி பண்ணுங்க என்றார் சேதுராமன். விழா முடிந்ததும் தன்னுடைய வேறொரு பிளாட்டில் தங்கிய சேதுராமன் காலையில் கைப்பிடியாக ராஜீவ் குடும்பத்தை அழைத்து சென்று அவர்கள் எவ்வளவோ மறுத்தும் எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் ராஜீவின் பெயரில் அந்த பிளாட்டை ரெஜிஸ்டர் செய்து கொடுத்தார். மேக்னாவால் எதையும் நம்ப முடியவில்லை, நம்பாமலும் இருக்க முடியவில்லை. எல்லாம் கனவு போல இருக்கிறது, ஆனால் உண்மையில் நடக்கிறது. தர்மம் தலை காக்கும் என்பார்கள். என்றோ தனது மாமியார் செய்த நல்லவைகள் இன்று கனவிலும் அவர்களால் நினைக்க முடியாத எல்லாவற்றையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறது. இந்த பிளாட்டை லோன் போடாமல் அவர்களால் வாங்க முடியாது. அந்த லோனை கட்ட அவர்கள் வாழ்க்கை முழுவதையும் தியாகம் செய்ய வேண்டியிருந்திருக்கும். தன் மாமியாரின் நல்ல குணமும் கடுமையான உழைப்பும் இன்று அவருடைய மகன் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, அவருடைய பேரனுக்கும் ஒரு பெரிய அஸ்திவாரத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்பதை உணர்ந்த மேக்னா தன் செயலுக்காக கூனி குறுகி போனாள். ரெஜிஸ்ட்ரேஷன் முடிந்த அன்றே தனக்கு வேறு சில வேலைகள் இருக்கின்றது, பிறகு வந்து பார்க்கிறேன் என்று சேதுராமன் கிளம்பிவிட மறுநாளே கனகவல்லியும் புறப்பட்டார். காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட மருமகளை தூக்கலாமா வேண்டாமா? அன்று தன் கையால் வாங்கிய ஒரே காரணத்துக்காக அந்த உணவையே கேன்சல் செய்தவளாயிற்றே என்று கனகவல்லி யோசித்துக் கொண்டிருந்தார். தானாகவே எழுந்த மேக்னா கனகவல்லியின் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டு, என்னை மன்னித்து விடுங்கள் ஆன்ட்டி என்று அழ ஆரம்பித்தாள். அவளை தன் தோளில் சாய்த்து ஆறுதல் படுத்தினார் கனகவல்லி. நீங்க ஊருக்கு போக கூடாது, இனி இங்குதான் இருக்க வேண்டும் என்று வழியை மறித்து கொண்டு குறுக்கே நின்றாள் மேக்னா. இரண்டு வயது பிருத்திவி காலை கட்டிக்கொண்டு விடமாட்டேன் பாத்தி என்று அடம் பிடித்தான். குனிந்து அவனை தூக்கி மேக்னாவின் கையில் கொடுத்த கனகவல்லி, என் உடலில் தெம்பு இருக்கும் வரை, என் மூளையில் நான் படித்த படிப்பு இருக்கும் வரை கிராமத்தில் தேவைப்படும் குழந்தைகளுக்கு அதை நான் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
எப்போது இந்த இரண்டும் என்னை விட்டு போகிறதோ அப்போது கண்டிப்பாக நான் இங்கு வருவேன் என்று சொல்லிய கனகவல்லி கிளம்ப அவருடைய பையை எடுத்துக்கொண்டு பின்னே நடந்தான் மகன் ராஜீவ்.
கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.